Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, ரெண்டு மாடு இப்போ நம்மளது கறவைங்க. ஒரு மாடு வந்து செனை சுத்தமாகவே கறக்காமல் விட்டாச்சு. ரெண்டு மாட்லேயும் வந்து ரெண்டு நேரம் வந்து மாற்றி மாற்றி கறந்து டைமிங்கோடு எடுத்திருக்கேன். நான் வந்து மடித்து கறப்பேன், அம்மா வந்து இழுத்து கறப்பாங்க. ரெண்டு பேரும் மாட்டுகளை மாற்றி எவ்வளோ நேரத்தில் கறக்குறோம் அப்படிங்கிறது டைமிங்கோடு போட்டிருக்கேன் பாருங்கள். பால் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதையும் காமிச்சிருக்கேன். வாங்க, இப்போ கருமாடு வந்து கறந்துட்டாங்க. கருமாட்டு பால் அதை கேனில் ஊற்றிக்கலாம். கருமாடு வந்து பச்சை தீனி கரெக்டாக கொடுத்தோம். பாப்பு பால் கீழே போயிருச்சு. கரெக்டாக கொடுத்தா பத்து லிட்டருக்கு வருங்க. இப்போ வந்து பச்சை அதிகம் இல்லை அப்படிங்கிறதுனால வந்து பால் கம்மியாக இருக்குது. இப்போ பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஆறு லிட்டருக்கு இருக்குங்க. வாங்க அந்த மாட்டை கறந்துட்டு வந்துடலாம். இப்போ மழை பேஞ்சிருக்கு. இன்னொரு நாலஞ்சு நாளில் வந்து காட்டில் அப்படியே பச்சை உளுந்துக்கும். பச்சை மேய்ஞ்சிச்சு அப்படின்னா எவ்வளோ பால் வருது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். மாடுகளை பொறுத்த வரைக்குமே வந்து நாம் எவ்வளோ தீனி கொடுக்குறோம் எவ்வளோங்கிறத பொறுத்து தாங்க வந்து பால் அதிகமாகும். பச்சைகள் வந்து இப்போ ரொம்ப அதிகமாக இல்லை அப்படிங்கிறதுனால வந்து பால் கம்மியாக இருக்குது. பார்க்கலாங்க. சரி, நான் அந்த மாட்டை கறந்துடுறேன். மானம் வந்து பயங்கர இருட்டுங்க. மழை வர்றதுக்கான எல்லா சிம்டம்ஸும் இருக்குது. மழை வர்றதுக்குள்ளே கறந்துக்கலாம்.
இந்தாம்மா.
கொண்டடா.
இன்னைக்கு நீ பூவா மாடு தானம்மா?
ஆமாண்டா, நேற்று கருமாடு கறந்துட்டேன்ல. மழை வருமாடா?
விசாக்குட்டி சொன்னாதாம்மா பழிக்கும்.
நீ சொன்ன பழிக்காதான்.
விசாக்குட்டி சொல்கிறது அப்படியே ஆப்போசிட்டாக பழிக்கும்.
மழை வர்றதுக்குள்ளே கறந்துடணும்டா. ஏன்டா அடைக்கோழி ஒன்று மட்டும் நீக்கிட்டு ஒன்று நீக்கி விடாம விட்டுருக்காங்க.
மழை வரக்குள்ள அடக்கோழி. ஆமா இல்லை, சிவப்பு கோழி மட்டும் நீக்கி விட்டு வெள்ளை கோழி நீக்கி விடாமல் விட்டீங்களா?
ம் ஆமாண்டா, இப்போ தான் நீக்கி விட்டுருக்கேன். அது மழை வர்றதுக்குள்ளே அடைக்கணும்.
சரி விட்டுருங்க. இந்த சாயந்தரம் நாலு டு அஞ்சு காலை சக்கரை காலை சக்கரத்தை சுற்றிட்டு அப்படியே ஓட வேண்டியதான்.
பயங்கர பீக் டைம். எல்லாத்துக்கும் வேலை இருக்கும். ஏன் பாப்பு?
நான் கோழி அடிக்க போயிடுவேன். அம்மாவும் ஆத்தாவும் பால் கறப்பாங்க. பாட்டி எனக்கு கம்பெனி, விசா குட்டி எல்லாத்துக்கும் கம்பெனி. இப்போ கருமாடும் உருவி தின்னு பழகிருச்சாமா?
ஆமாண்டா, அதுக்கு வயிற்றுக்கு பத்துறதுல தங்கம். பச்சை வந்து காட்டில் போடுறது பத்துறது இல்லை.
ஆ
அதனால வந்து அதே மே தின்னு பழகிடுச்சு.
கரெக்டாக ஒன் ஆயிடுச்சுமா.
கறக்குறேன்.
ஆ
ஆத்தா கருமாடு இன்னைக்கு குயிக்காக கறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் தங்கம்.
ம் நேற்று நீ கறந்ததை விட குயிக்காவா?
ம் டைமிங் தெரியல, நான் கரெக்டாக நோட் பண்ணல.
எத்தனை மினிட்ஸ்?
ஆனால் ஆத்தா குயிக்காக கறந்துட்டாங்க. பால் வந்து ரெகுலராக கறந்தோம்னா தாண்டா கை வந்து பிடிக்காமல் இருக்கும்.
ஆ
நாம் வீடியோ எடுக்கிறக்காக கறந்தோம் அப்படின்னா கை பிடிச்சிக்கும்.
இன்னைக்கு பார்க்கலாம்.
இந்த மாடு குயிக்காக கறந்துருவேன்னு நினைக்கிறேன் நான். தெரியல,
நேற்று ஆத்தா எத்தனை மினிட்ஸில் கறந்தாங்க?
நீ தானே எடுத்த வீடியோ, நானே
ஆ செவன் மினிட்ஸில் கறந்தாங்க. பார்க்கலாம் நீ எத்தனை மினிட்ஸ். நேற்று நீ கருமாடு எயிட் எயிட் மினிட்ஸ் ஃபார்ட்டி செகண்ட்ஸில் கறந்த. ஆத்தா சிக்ஸ் மினிட்ஸில் கறந்தாங்க.
மழை வருமாடா தங்கம், உங்க வாரு மானத்தை காமி.
கருகும்பன்னு இருக்குது.
இன்னும் விசா குட்டி குளிக்கவும் இல்லை.
பாவம் குளிச்சிருவாரு.
எல்லாரும் குளி எல்லாரும் எல்லாரும் குளிச்சாச்சு.
சுடுதண்ணி காய போச்சுக்கலாம்.
இன்னும் ஒரு மணி
நீயும் குளிச்சுட்ட, டேடி குளிச்சிட்டாங்க, ஆத்தா
ஆத்தாலும் விசா வந்து இன்னும் குளிக்கல.
அவங்க ரெண்டு பேரும் கவு பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்.
டேய்
இவர் என்ன ஆடுறாரு? பில்லு தின்னுக்கிட்டே பால் கறக்கணும். கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மில்கிங் வீடியோ தான் கேட்குறீங்க. உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்ன்ட்டு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அந்த டாப்பிக்கை வச்சு வீடியோ போடலாம். ஸோ that உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லாரும் milking video milking video.
Milking video எத்தனை மில்கிங் வீடியோ போடுறது? ஒரு அண்ணா சொல்லியிருந்தாங்க, சாரி கட்டி பால் கறந்து போடுங்க அப்படின்னு.
அதனால தான் ம மம்மி பார்த்தீங்கன்னா சாரி அவுட்லுக்கில் வந்திருக்காங்க.
ஏன்டா நீ வேற. இன்னொரு தம்பி கேட்டிருந்தீங்க, பால் எவ்வளோங்கக்கா இருக்கும் அப்படின்னு. கருமாடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து இப்போ எதுவுமே போடுறது இல்லைங்க. கருக்கா தவிடும் கலப்பு தீவனம் ரெண்டும் தான் போடுறோம். பச்சை பார்த்தீங்கன்னா மதியம் நான் ஒரு நேரம் தான் போட்டுக்கிட்டு இருக்கு. பச்சை அதிகம்னு போடுறதில்ல. இருக்கிறது மூணு மாடு, கறவை மாட்டுக்கு அதிகமாகவும் இந்த மாட்டுக்கு கம்மியான்ட்டு இல்லை, மூணு பொக்குன்னு போயிடும் அப்படிங்கிறதுக்காக மூணுக்கு வந்து ஒரு ஒரு சமைக்கு ஒரு நேரம் மட்டும்தாங்க போடுது. அதனால வந்து அதுகளுக்கு மேவு கட்டுவலி ஆகிறது இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா வந்து கருமாடு வந்து எப்பவுமே பத்து லிட்டர் இருக்குங்க. இது வந்து அஞ்சு லிட்டரு கம்மி இல்லாமல் இருக்கும். இப்போ இது
இந்த மாடு அஞ்சு லிட்டர், இந்த மாடு பத்து லிட்டர்.
ஆனால் இப்போ இதுலேயே அஞ்சு லிட்டர் இருக்கிறது இல்லை, இதுலேயே கம்மியாக தான் இருக்குது.
செவலை மாடு எவ்வளோம்மா கறக்கும்?
செவல மாடு ஆவரேஜ் அஞ்சுன்னு வச்சுக்கலாம்டா. அஞ்சு ஆறு நம்ம மேவு கொடுக்கறத பொறுத்து அஞ்சுன்னு வச்சுக்கலாம்.
அஞ்சு.
இதுலேயே இப்போ அஞ்சு லிட்டருக்கு பக்கம் இருக்கிறது இல்லை, இதுலேயே ஒரு நாலு லிட்ரு தாங்க இருக்கும். வீட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆளுக அடுத்த நாள் வந்து ஆளுக அதிகம் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கம்மஞ்சாப்பாடெல்லாம் கொடுக்குறக்காக வந்து தயிர் சேர்த்தி வச்சுக்குவேன். ஆள் வராத அன்னைக்கு வந்து தயிர் கொஞ்சம் கம்மியாக எடுப்போம் பால். முந்தின நாள் அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பால் சேர்த்தி வச்சுக்குவோம் அடுத்த நாள் தயிருக்கு. ஸோ வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லிட்டருக்கு எடுக்கணுங்க. அப்புறம்தான் வந்து நம்ம ஊற்றுறது.
நம்ம எந்த மாட்டில் மோஸ்ட்லி பால் எடுப்போம்?
பால் வந்து செவல மாட்டு பால் தான் எடுப்போம். அது இல்லைன்னா இந்த சட்டை மாட்டு பால் எடுப்போம். அதுவும் இல்லைனா தான் கருமாட்டு பால்.
இங்கே பாருங்க, இது வாழை ஆட்டிக்கிட்டே இருக்கு. அம்மா இப்போவே சொல்லிடுறேன், ஆத்தா is the winner. ஆத்தா சிக்ஸ் மினிட்ஸ்லேயே கறந்துருச்சு, நீ என்ன செவன் மினிட்ஸ் ஆகி கறக்கல.
அப்படியா? மழை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
விசா விசா குட்டியும் ஆத்தாவும் கண்ணுக்குட்டியும் எருமையும் பிடிச்சிட்டு வராங்க.
தங்க அந்த அடைக்கோழி அடைக்க மாட்டேங்குது, திரும்ப கத்துது. அவ்வளோதான்டா, கறந்தாச்சுடா.
கரெக்டாக செவன் தேர்ட்டி.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு லிட்ரு பால் இருக்குங்க. முந்தின நாள் வந்து நான் கறந்தேன். அப்போ வந்து நாலரை நிமிஷத்தில் கறந்துருக்கேன். அம்மா வந்து அஞ்சரை நிமிஷம் ஆயிருக்கு. நான் தண்ணி இறைச்சது எண்ணெய் போட்டதெல்லாம் கால்குலேட் பண்ணலைங்க. கரெக்டாக கரெக்டாக கறந்ததுலேருந்து முடித்தது வரைக்கும் போட்டிருக்கேன். அம்மா கறக்கறதுக்கு ஒரு நிமிஷம் சேர்ந்துருக்கு. இது பால் கம்மி அப்படின்காட்டி நான் ஃபஸ்ட்டு கறந்துட்டேன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்த மாட்டை பார்க்கலாம் வாங்க. வெண்ணையா அது?
விளக்கெண்ணெய் சாமி, விளக்கெண்ணெய் போட்டு கறந்தா பூவாட்டம் இருக்கும் பாம்பு, அதுக்கு போடுறது.
பால் கறவை போயிட்டு இருக்குதாம்மா?
ஆமாண்டா, டைமோடடா. இழுத்து கறக்கிறதுக்கும் வடிச்சு கறக்கிறதுக்கும். இன்னைக்கு இந்த மாடு ஆத்தா, அந்த மாடு நான். நாளைக்கு அந்த இந்த மாடு நான், அந்த மாடு ஆத்தா.
ஓ,
எவ்வளவு நேரம் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம்.
எது ஈஸி?
ம் கறக்கிறது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இல்லை எவ்வளவு
ஆ,
ஸ்பீடாக கறந்தாதான் கை பிடிச்சிக்கும். நார்மலாக கறந்தாங்க கூட ஸ்பீடாக கறந்து போடலாம். ஸ்பீடாக கறக்கணும்னு கறந்தோம்னா தான் கறக்கவே முடியாது.
நான் எப்பவுமே முள்ளத்தான் கறப்பேன்.
ஆத்தா எப்பவுமே முளைத்தான் கறக்குமாமா.
நான்
ஆனால் ஆத்தா மாதிரி யாருனாலையும் சீக்கிரமாக கறக்க முடியாதும்மா. நீ எந்த மாட்டை கறப்ப?
கருமாடு இன்னைக்கு நான் ஆத்தா, நாளைக்கு கருமாடு, நாளைக்கு நான் சட்டை மாடு. ம்
ஓ என்ன நீ கறக்கலையா கருமாட்ட? இப்போ செவல மாடு கறக்கல, செவல மாடு செனன்ட்டு விட்டுட்டீங்க. அம்மா டைம் ஆயிராது பாலச்சி வர்றதுக்கு.
பால் வரக்கெல்லாம் கறந்துடலாம்.
நம்ம எப்பவுமே நேரமாக கறக்குறோம் கேட்டு இன்னைக்கு. அத்தா இது என்ன காம்பாத்தா?
பூங்காம்பு.
பூங்காம்பு.
ம் பைய காம்பா இருந்ததுன்னா
பை பாம்புனா என்னத்தா?
பாலே வராது, இழு நடக்கணும்.
பை பாம்பு நம்ம மாட்டுக்கு ஏதாவது இருக்குதா?
இல்லை, நம்ம மாட்டுக்கெல்லாம் பூக்காம்பு. வைக்காம்பு இருந்ததுன்னா இழுத்தே பால் கறக்க முடியாது.
ஆ முட்டை கழுவுனியாக்கு? ஆ ஏன்
கோழி பை கோழி ஃபுல்லாக.
முட்டை கழுவுனா முட்டை பொரிக்காது தங்கம், துடைக்கணும்.
அப்படியா?
வேவிச்சு சாப்பிட்டுக்கலாம்.
சரி வேவிச்சுக்கலாமா?
வே ஆ ஆ சரி சரி போட்டு தங்க பையனுக்கு சாப்பிட கொடுக்கணும்.
ஆம்லெட் போட்டு தரதா? சரி ஓகே.
கோழி அடைக்கிறக்குள்ளம்மா இங்க பாரு பா, எல்லாம் எனக்கு எடக்கு பண்ணிடுச்சு.
நீ போகலையா விசால் கோழி கிடைக்க? நீ எங்க போன?
விசாக்குட்டி கவுபாய் மாட்டுக்கார வேலா.
மாடு மேய். நான் விச்சா குட்டி மாடு மேய்க்கு போய் விச்சா குட்டி மாட்டையவே நல்லா மேய்ச்சி போட்டேன். அந்த மாடு மேயவே இல்லை.
இந்த மாடு என்னமோ பெக்கர் பிள்ளை மாதிரி இருக்குது பின்னாடிலாம்.
கழுவிக்கலாம்டா, கொஞ்சம் வெயில் இருக்கும்போது கழுவிக்கலாம்.
அதுதாம்மா கொண்ட வெயில் வந்துட்டு
மயிலு சாயந்தரம் மயிலு, மத்தியானம் கழுவணும்.
காலையில எந்த தெரியுமா பாட்டு தலைவி தாட்டி கொண்டு போயிடணும்.
இல்லை வந்து கழுவிக்கலாம். சரி
தழுவிட்டு கொண்டு போயிடணும்.
இன்னைக்கு மழை வருமா வராத தங்கம்?
மாடு
அப்படின்னா கண்டிப்பா வரும்னு அர்த்தம். என் தம்பி என்ன சொன்னாலும் அது ஆப்போசிட்டாக தான் நடக்கும். இல்லைன்னு விசாக்கு
ட்ரெஸ்ஸை கீழே இழுத்துடு தங்கம். ம்
இல்ல கீழே எதிராக வந்துடு.
கீழே இழுத்து தான் இருக்கா? எனக்கே தெரியலடி.
ம் நீ அவ்வளவுதான் கறந்தாச்சு.
எவ்வளோ நேரமா இருக்கு?
ஆத்தா ஃபஸ்ட்டுக்கு மடி கழுவுனது எண்ணெய் ஓட்டதெல்லாம் எடுத்தேன்டா. ஒரு நாலு நிமிஷத்தில் கறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ டைம் என்ன?
நாலரை நிமிஷம் ஆச்சு. நாலு நிமிஷம் பார்க்கலாம் எவ்வளோன்னு, அதை செக் பண்ணிக்கலாம் கரெக்டாக.
ம்
அதான் இன்னும் கொஞ்ச நேரம் கராத்த அஞ்சு நிமிஷம் ஆயிடுது.
அப்படியெல்லாம் இல்லை, ட்ராப் சுத்தமாக வர வரைக்கும் கறந்துட்டு எந்திரிச்சுக்குங்க, அப்போ தான் டைம் தெரியும்.
ம்
கொஞ்ச நேரம் கறந்தா நாளைக்கு நான் நேரமே கறந்துருவேனே.
மாடி மாடி பிடிச்சி விட்டுட்டே இருக்கிறதா?
நான் தான் வின் பண்ணுவேன். ஏன் விசாக்கு?
பார்க்கலாம்.
ஆத்தா தான் வின் பண்ணுவாங்களுக்கு, நான் தான் வின் பண்ணுவேன்.
விசாக்குட்டி ஆத்தாக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
அட, அந்த பூ நிறைய இருக்குதுடா. மத்தியானம் வா
மனோரஞ்சிது நிறைய வெடிச்சிருக்கு.
பொறிச்சு வைக்க வேண்டியதானா?
அம்மா போடத்தாம போவாடு போடுவீங்களா?
ஆ
ம்
அந்த நீரே
குட்டிக்கு அந்த ஞாபகமே ஒன்றா போகல.
அந்த நீரே போக முடியல. வா சொக்கையா சாமி கோழி கூட்டு.
எல்லாம் நேற்று மழை பெஞ்சதுக்கு ம் பாட்டி ஒரு அளவு க்ளீன் பண்ணி இருந்தது.
கச கசன்னு இருக்கா? ம்
இருந்தாலும் குஞ்சு கோழிகள்லாம் எனக்கு ஏறிக்கிச்சு.
ஒரு ஐடியா ஒரு ஐடியா விஜயா குட்டியே, ஒரு ஐடியா. கோழி கூட்டு கோழி கூட்டு எல்லாம் சேர்ந்து தூக்கி குடி அக்கட்டா வச்சிடலாமா?
அம்மா நம்ம மினி சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் ஏறிக்கிட்டாங்க கூட்டில்.
அக்கா
அதான் இல்லைன்னா கோழி குண்டை மூணு பேர் சேர்ந்து கத்தாழை கொண்டி வெட்டலாமா?
வேற கடையில் வச்சிடலாமா? கடை மாற்றி வச்சிடலாமா?
ம்
நாங்கெல்லாம் கூட்டுக்குள்ளே அடைச்சிட்டோம்.
கூட்டுள்ள தான் நாட்டாங்க.
ஆறு நிமிஷத்துக்கு பக்கமாக போய்கிட்டு இருக்குது.
அதான்
அதான்
ஆ கறந்து முடிச்சாச்சு.
எந்திரிக்கணும், இன்னும் பால் இருக்கு.
ம்
ஆத்தா இதெல்லாம் வில்லங்க ஆத்தா. அடுத்தது மம்மி பார்த்தீங்கன்னா கருமாட்டை கறக்க போகிறாங்க.
கோடி மாடு தான் மேயில.
நான் கரெக்டாக தான் என்ட்ரி கொடுத்துருக்கேன்.
கோட்டி மாடு மேயிலுமா? அம்மா அம்மா அந்த தோட்டி மாடு மேயில.
ஏண்டா தங்கா, என்ன மாடு மேயில?
போட்டி
போக்கிரி மாடு,
போக்கிரி மாடு.
அதாவது உன்னோட மாடு
என்ன மாடுதான் போட்டு இல்ல
என்னோட மாடெல்லாம்
போட்டு இல்ல.
விசாக்குட்டி மாடு, விசாக்குட்டி மாடு தானே இருக்கும். அதனால போக்கிரியெல்லாம் இல்லை. அம்மா தண்ணி உண்ணா வடியுதுமா.
ம் ம் தண்ணி இருக்குடா. கறக்கிறது தான் டைமிங்கு, சரியா?
ஓகேம்மா,
என்ன போடுறதுல டைமிங் இல்லை. நல்லா அப்ளை பண்ணிக்கலாம், அப்போ தான் ஸ்பீடாக கறக்க முடியும்.
நல்லா அப்ளை பண்ணாத, ஆத்தா தான் ஜெயிக்கணும்.
சரி ஓகே, கறக்கிறேன்.
ஸ்டார்ட் பண்ணுறியா? ஆ கரெக்டாக ஒன் வந்துருச்சு.
ம்
ஆ
ஊதாவே கறக்க முடியலடா, மழை வருதோ.
அம்மா பூனையை பார்த்தா இருக்குமா?
என்னடா ப்ளீஸ் உன் பேரை கேட்க மாட்டேது, உன் பேச்சை கேட்க மாட்டேது.
தீட்டுமா?
போய் பிடிச்சிட்டு வச்சாங்க இப்போ
போய் பிடிச்சிட்டு வா போ. நான் பிடிச்சி கொடுக்கட்டா?
அவனுக்கு தான் கிடைக்கும்.
எனக்கும் கிடைக்கும். உனாச்சி பூனையை பிடிச்சாச்சு. இப்படிதான் பூனையை பிடிக்கணும். விசாக்குட்டின்னா பிடிச்சிக்கோ. நான் போய் பால் கறக்குறேன், பிடிச்சிக்கோ. படுத்துக்குச்சா?
ஏம்மா என்னைக்கு இல்லாமல் மாடு இன்னைக்கு ஆடுது?
ஏன்டா செல்ல கொண்டு போய் அடியில் ஊற்றினா
ஓ, என்னால தான் ஆடுச்சா?
பால் வெளி வராம தரமா?
பால் வெளியே வராம கறக்கணுமா?
ஆமாம் குட்டி, மம்மிக்கு ஒன்றுமே தெரியறதில்ல.
ஆ, ஏன் வெளிய விட்டுட்டாதுடா?
சரிடா, உள்ளேயே கறக்குறேன்.
அம்மா ஏம்மா நம்ம சிவப்பு இங்கே கட்டியிருக்காங்க?
மழை வருதுன்னு சொல்லி உள்ள கட்டியிருக்காங்கடா.
அத்தா இன்னைக்கு தவள மாடு கொஞ்ச நாள்ல தண்ணி பால் போடு.
ஆ ஆ செவல மாடு இன்னும் கொஞ்ச நாள்ல கண்ணு போட போகுதா?
நாள பால் பால் தக்க.
கேர்ள் வேணுமா பாய் வேணுமா?
அத்தா யாரு இடம் ஒன்று போடும்,
ஏதோ ஒன்று போடுமா?
உனக்கு என்ன வேணும், கேலா பாயா?
பொண்ணா பையனா?
மூணு போடு,
ரெண்டு வேணுமா?
மூணு வேணுங்க.
மூணு வேணுமா?
ரெண்டு போடு.
ரெண்டா?
வீட்லயே அந்த மாடு தான் நிறைய மயிறு.
நிறைய மேல கேட்டு நிறைய கண்ணுக்குட்டி ஓடுமா? விசாக்குட்டியோட ஐடியாவா ஐடியா தான்.
கறக்க முடியவில்லை.
விசாக்குட்டி என்ன பண்ண இப்போ? அப்படின்னா என்ன? டான்ஸ் ஆடினீங்களா உட்காந்துக்கிட்டே? சிரிச்சியா? அம்மா இது பால் திரும்ப நீங்களே திரும்பிக்கிச்சா?
இன்னும் இல்லடா தங்கம், அதேனும் வந்து அதை ஈத்து.
கொஞ்சம் லேட் பண்ணுது.
ம்
ஸோ பூவா மாட்டை கம்பேர் பண்ணுறப்போ இந்த மாட்டு பால் கம்மியாக தான் இருக்கும்.
அப்படியெல்லாம் இல்லை, இந்த மாடு தான் அதிகமாக இருக்கும்.
அப்புறம் எப்படிம்மா பால் திரும்பலைன்னு சொல்கிறீங்க?
இந்த மாடு எப்பவுமே வந்து ரொம்ப அதிகமாக பால் இருக்கும்டா.
அப்போ இப்போ இதுவும் பூவா மாடும் கொஞ்சம் அக்யூரேட்டாக இல்லை, ஓவராலாக ஒரு ஒரே மாதிரி கிடக்குமா?
ம்
இது அதிகம்
ம்
என்ன இருக்காமா?
ஆமாண்டா,
ஆத்தா என்ன டெக்னிக்மா யூஸ் பண்ணுற?
வெளியே விட்டுட்டு படுத்துடா,
என்னம்மா எம்மையில்
வெளியே விட்டுட்டு அம்மா தாக்குது.
பால் வெளியே விட்டாங்களா? அம்மா நீ யூஸ் பண்ணுறது என்ன மெத்தட், ஆத்தா யூஸ் பண்ணுறது என்ன மெத்தட்மா?
அப்போ தான் டைம் வச்சாகும் பாரு. இது இப்படி இரு, நான் வந்து இப்படி கறக்கிறேன்.
ஆ சரி. ஆ
விரல் வந்து ஒன்று உள்ள லாக் ஆகிருக்கு பாரு.
ஆமாம், பெருவிரல் தானே.
ஆ ஆத்தா வந்து இப்படி கறப்பாங்க, பெருவிரலை வெளியே வச்சு.
சரி. ஓ அப்பா எப்படிம்மா கறப்பாங்க?
அப்ப அப்படி தடுப்பாங்க.
அப்பா கறக்கிற ஒரு நாளைக்கு வீடியோவா எடுத்து போடணும்டா தங்கம். இங்க பாரு
என்னம்மா இது?
அப்படி கறப்பாங்க. செவல மாடு இருக்குல்ல, செவல மாடு தூங்கும் அப்பா கறக்க கறக்க.
ஆமா.
ஒரு நாளைக்கு அப்பா கறக்கிறத மட்டும் தனியா வீடியோவா எடுத்து போடணும்.
ஐயோ டாடி ரொம்ப டேமேஜ் பண்றமா.
ஏமா தாடி மேண்டி பண்ணல?
மேஜிக் பண்றாங்களா?
நான் தலவாணி இருந்தா மூளையில கட்டி கட்ட வேணாம், இந்த தட்டில
ஆஹா, நான் பால் கறந்து நாலஞ்சு நாள் ஆயிடுச்சுல.
எங்க மயிலு கட்டலாம்?
எனக்கு வீடியோ கறந்தது, அதுக்கப்புறம் கறக்கவே இல்லை.
அம்மா நீ இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே நீ வீடியோ கறப்ப வேண்டாப்ப.
ம், அது என்னடானா கை பிடிச்சிக்குதுடா.
ஐயோ மாடு என்ன ஆடுது?
ஆடாத தட்டி அந்த தவளை மட்டும் தான் ஆடும்.
செவல மாடு ஆடுமாக்கு மயிலு?
ம்
தங்க செனடா இல்லைன்னா ஆடாது. அது கண்ணுக்குட்டிக்கு பால் வேணும்ல, அதான் ஆடுது. நம்ம விட்டுட்டோம் அதை. நீ கண்ணு போட்டதுக்கப்புறம் தங்கத்துக்கு கறந்து கொடுத்துடலாம்.
ஏய் மாட்டிலே ஓட்டி தோடலாம்.
ஏன் விசா குட்டி, உனக்கு என்ன மாட்டு பால் பிடிக்கும்?
நம்ம கருமா கருமாட்டு பால் தான் பிடிக்குமா?
தவளை மாட்டு பால். ஆஹா, தவளை மாட்டு பால்.
செவல மாட்டு பாலா? இப்போதான் செவல மாடு கறக்கிறது இல்லையில. கருமாடா பூவா மாடா? பூவா கருப்பா? ஆ அம்மா ஆத்தாவாவது ஆறுலயே முடிச்சிருச்சு. இப்போ ஏழு.
அது நான் உன்னையெல்லாம் நான் பாலா குடிக்க மாட்டேன். நான் தவளை மாடு தண்ணி போட்டா நான் பீம்பு பாடுவேன்.
ஓ நீ நீ பாலே குடிக்க மாட்ட. செவல மாடு எப்போ கண்ணு போடுமோ அப்போ தான் சீம்பால் சாப்பிடுவேன். கரெக்டா?
ஏமா பூடா பண்ணி தரல? அம்மா தானே கூட்டிட்டுமா?
கண்ணுக்குட்டி தான் காலையிலேயே விற்பனையாகி விட்டதே.
காலையிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம சிவப்பியும் கருப்பியும் எங்கேயோ போயிட்டாங்க.
இட்டு போட்டோம்
ஸோ that கட்டித்தோரையே வெறிச்சோடி போயிடுச்சு. சிவப்பி மட்டும்தான் நிற்கிறா. இது போடுற கண்ணு என்ன கண்ணுன்னு தெரில. இது கேர்ள் போட்டால் வச்சுக்கலாம். மம்மி திருப்பி சுழி பார்த்தாங்கன்னா அப்புறம் அவ்வளோதான்.
அவ்வளவுதான்டா.
அவ்வளோதானே
கரெக்டாக எயிட் தேர்ட்டிமா.
போட்டாமா?
இந்த மாடு இப்போ அம்மா கறக்குறாங்கங்க. இந்த மாடு நேற்று வந்து நான் கறந்தேன், இன்னைக்கு அம்மா கறக்குறாங்க. அம்மா இழுத்து கறப்பாங்க.
தலைவரே,
மாமா.
அடே இந்த கோழி என்னடா நீ சுட்டு அடைக்காமையே வச்சிருக்குது. இந்த கோழி நீ இல்லையா தங்கம்? இன்னும் சின்ன கண்ணுக்குட்டிகள்லாம் வரலைங்க, எல்லாமே தோப்புல் இருக்கு. மானம் அப்படியே மழை வர்ற மாதிரி பயங்கர கருக்கள் ஏறிடுச்சுங்க.
இன்னொரு தள்ளுமா.
இந்த மாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பச்சை எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளவுதாங்க இந்த மாட்டில் பால் இருக்குது. நம்ம வரத்தீனி கொடுக்கறது அதுலையெல்லாம் வந்து பால் ஏறுறதில்ல.
பாருங்க.
இப்போதைக்கு வந்து நம்ம தோட்டத்தில் பச்சை இல்லை அப்படிங்கிறதுனால ஆறு டு ஏழு லிட்டருக்கு கறக்குறோங்க. நேற்று வந்து இந்த மாடு நான் கறந்தேன். இன்றைக்கி வந்து இந்த மாடு அம்மா கறந்துருக்காங்க. நேற்று நான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏழரை நிமிஷம் ஆயிருக்கு. அம்மா வந்து இன்றைக்கி வந்து ஏழு நிமிஷத்தில் கறந்துட்டாங்கங்க. பால் அதிகம் இருக்கிற மாடு அப்படின்னா வந்து நம்ம ஒரே ஸ்பீடு மெயின்டைன் பண்ணி கறக்கணும். ஸ்லோவாக கறந்தோம்னா ஃபஸ்ட் இருந்தே லாஸ்ட் வரைக்கும் ஸ்லோவாக கறக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்பீடாக கறந்து ஸ்லோவாகி ஸ்பீடாக கறந்தோம் அப்படின்னா மடியில் பால் அடக்கிக்கும். கண்ணுக்குட்டி இருந்தால் ஊட்ட வச்சு பழையபடி கறந்துக்கலாம். கண்ணுக்குட்டி இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம பார்த்து கறக்கணுங்க. சரி, ஓகே, பால் கறந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்க, வீட்டுக்கு போகலாமாங்க. பாய் பாய்.